இந்த வீடியோவில் TNPSC, TNUSRB, பிசிஎஸ்ஐ போன்ற தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான பத்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுபத்தொன்றாவது தேசிய திரைப்பட விருது பெற்ற சிறந்த நடிகர் யார்? Option A Shahrukh Khan, option B Vikrant Massey, option C Kamal Haasan, option D A and B. சரியான விடை option D A and B. Second question, உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Option A R Balakrishnan, option B Vairamuthu, option C Muthukumar, option D P Rajamanickam. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர் பாலகிருஷ்ணன். மூணாவது கொஸ்டின், முதல்வர் மருந்தகம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆப்ஷன் பி இருபத்தி நான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆப்ஷன் டி இருபத்தி நான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாலாவது கொஸ்டின், உத்தரகாண்ட் மாநிலத்தில் எந்த நதியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? Option A Kheer Ganga, option B Ravi, option C Ganga, option D Yamuna. சரியான விடை ஆப்ஷன் ஏ கீர் கங்கா. அஞ்சாவது கொஸ்டின், சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியின் உலகளாவிய திறன் மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Option A Japan, option B China, option C Germany, option D India. சரியான விடை ஆப்ஷன் டி இந்தியா. ஆறாவது கொஸ்டின், குலசேகரப்பட்டினத்திலிருந்து எத்தனை கிலோ எடையுள்ள ராக்கெட்டுகள் ஏவப்படும்? ஆப்ஷன் ஏ எழுநூற்றி ஐம்பது கிலோகிராம், ஆப்ஷன் பி எழுநூறு கிலோகிராம், ஆப்ஷன் சி ஐநூறு கிலோகிராம், ஆப்ஷன் டி அறுநூறு கிலோகிராம். சரியான விடை ஆப்ஷன் சி ஐநூறு கிலோகிராம். ஏழாவது கொஸ்டின், எந்த நாட்டின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் ஈவேரா படம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? Option A Britain, option B Russia, option C Japan, option D China. Correct answer is option A Britain. எட்டாவது கொஸ்டின், தமிழக அரசின் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Option A Varalakshmi, option B Saminathan, option C Samuel, option D Suganthi Rajakumari. சரியான answer is option D Suganthi Rajakumari. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த செயற்கைக்கோளின் ஆண்டனாவுக்கு விண்வெளியில் பூத்த தங்க மலர் என்று பெயரிடப்பட்டுள்ளது? Option A Aditya, option B INSAT, option C Aryabhata, option D NISAR. சரியான விடை is option D Nisar.
பத்தாவது கொஸ்டின், நாட்டின் மொத்த மின்வாகன உற்பத்தியில் தமிழகத்தின் பங்கு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ எழுபது பர்சன்டேஜ், ஆப்ஷன் பி அறுபது பர்சன்டேஜ், ஆப்ஷன் சி ஐம்பது பர்சன்டேஜ், ஆப்ஷன் டி நாற்பது percentage. Correct answer is option D நாற்பது பர்சன்டேஜ்.